ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பேயாழ்வார் அருளி செய்த மூன்றாம் திருவந்தாதி இருபத்தி ஓராவது பாசுரம். பேசுவார் எவ்வளவு பேசுவர் அவ்வளவே வாசமலர்த்துழாய் மாலையான் தேசுடைய சக்கரத்தான் சங்கினான் சார்ங்கத்தான் பொங்கரவ வக்கரனை கொன்றான் வடிவு. இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. வாசமலர்த்துழாய் மாலையான் துளசி மாலை அணிந்தவன், தேசுடைய சக்கரத்தான் தேஜஸை உடைய சக்கராயுதத்தை உடையவன், சங்கினான் பாஞ்சஜன்யத்தை ஆயுதமாக கொண்டவன், சார்ங்கத்தான் சார்ங்கம் என்னும் வில்லாண்டான், பொங்கரவ வக்கரனை தந்தவக்ரன் என்கிறவனை கொன்றான். அவனுடைய வடிவு அவனுடைய உருவம் எப்படி இருக்கும்னு கேட்டால், பேசுவார் எவ்வளவு பேசுவர் அவ்வளவே. அவனை பற்றி புகழ்ந்து பேசுகிறவர்கள் என்ன சொல்கிறார்களோ என்ன மாதிரியாக வர்ணிக்கிறார்களோ அவ்வளவுதான் அந்த பெருமானுடைய வடிவு. அவ்வளோதான் அர்த்தமாக நினைக்கிறேன். பேசுவார் எவ்வளவு பேசுவர் அவ்வளவே வாசமலர்த்துழாய் மாலையான் தேசுடைய சக்கரத்தான் சங்கினான் சார்ங்கத்தான் பொங்கரவ வக்கரனை கொன்றான் வடிவு. வடிவார் முடிகூட்டி வானவர்கள் நாளும் கடியார் மலர் தூவிக் காணும் படியானை செம்மையால் உள்ளுருகி செவ்வனே நெஞ்சமே மெய்மையே காண விரும்பு. மனசோட பேசுகிறாரு. எப்படி பேசுகிறார்? வடிவார் முடிகூட்டி அழகான கிரீடங்கள் அணிந்த வானவர்கள் தேவர்கள் நாளும் தினந்தோறும் கடியார் மலர் தூவி காணும் வாசனை மிக்க மலர்களால் அர்ச்சித்து சேவிக்கக்கூடிய அந்த படியானை, அப்படிப்பட்ட பெருமையை உடையவனை படியானை, அந்த தன்மையை உடையவனை செம்மையால் உள்ளுருகி நல்ல சிந்தையோடு உருகி சிந்தித்து செவ்வனே நன்றாக நன்றாக மெய்மையே மெய்மையான பிரத்யக்ஷமாக காண விரும்பு நெஞ்சமே அப்படின்னு அர்த்தமாக நினைக்கிறேன். வடிவார் முடிகூட்டி வானவர்கள் நாளும் கடியார் மலர் தூவி காணும் படியானை செம்மையால் உள்ளுருகி செவ்வனே நெஞ்சமே மெய்மையே காண விரும்பு. விரும்பி விண்மண்ணளந்த அஞ்சிறைய வண்டார் சுரும்பு தொலைகிற் சென்று ஊத அரும்பும் புனந்துழாய் மாலையான் பொன்னங்கழற்கே மனம் துழாய் மாலாய் வரும். வண்டார் அழகிய மாலை, பெருமாள் மாலை போட்டுருக்கார். அந்த அழகிய மாலையில் என்ன பண்ணுறது? சுரும்பு அஞ்சிறைய அழகிய சிறகுகளை உடைய சுரும்புன்னா வண்டு தொலையில் சென்று ஊத, அந்த தேன் இருக்கிற அந்த தொலையில் சென்று ஊத அரும்பும் அப்போது மலர்கிறது. அப்படியே புனந்துழாய் மாலையான். பெருமா பெருமாளுடைய மார்பில் மாலை இருக்குது, அதில் வண்டுகள் மொய்க்கின்றன. அந்த தொலையில் சென்றபோது அந்த மலர்கள் அரும்புகின்றன. அப்படிப்பட்ட மாலையை உடையவன். அவன் என்ன பண்ணான்? விரும்பி ஆசைப்பட்டு விண்மண்ணளந்த பொன்னங்கழற்கே, அவன் விண்ணையும் மண்ணையும் அளந்த அந்த திருவடிகளுக்கே மனந்துழாய் மாலாய் வரும். என்னுடைய மனம் துழாவி அந்த திருவடிகளை பற்றியே நினைத்து கொண்டு மாலாய் வரும், மயக்கத்தோடு இருக்கும் முடிக்கிறார். படிக்கலாமா? விரும்பி விண்மண்ணளந்த அஞ்சிறைய வண்டார் சுரும்பு தொலையில் சென்று ஊத அரும்பும் புனந்துழாய் மாலையான் பொன்னங்கழற்கே மனந்துழாய் மாலாய் வரும். வருங்கால் இரு நிலமும் மால் விசும்பும் காற்றும் நெருங்கு தீ நீர் உருவும் ஆனான் பொருந்தும் சுடராழி ஒன்றும் உடையான் சூழ்கழலே நாளும் தொடர் ஆழி நெஞ்சமே தொடராழி நெஞ்சே தொழுது. ஆழி நெஞ்சே, என்னோட ரொம்ப நாளாக இருக்கிற ஆழி நெஞ்சே, ஆழ்ந்த சிந்தனை உடைய என்னுடைய நெஞ்சமே நீ என்ன பண்ணணும்னு கேட்குறார். என்ன சொல்கிறார்? இரு நிலனும் பெரிய இந்த பூமியும் மால் விசும்பும் அம்ப அகண்ட ஆகாசமும் காற்றும் அர்த்தமாகுது. நெருங்கு தீ, நெருங்கு தீன்னா அடர்த்தியாக இருக்கிற தீ, நீர் உருவும் ஆனான், நீரும் ஆனான், நீர் உருவாக இருக்கிறான். அவன் என்ன பண்ணியிருக்கான்? பொருந்தும் சுடராழி ஒன்றுடையான். அவனுடைய பராக்கிரமத்திற்கு ஒப்பான கையில் ஒரு சக்கராயுதத்தை உடையான். ஒன்றுடையான் சூழ்கடலே, அவனுடைய திருவடிகளையே வருங்கால் இனிமே வர காலத்தில், வருங்காலில் வரப்போகிற சமயத்துலலாம் நாளும் தொழுது தொடர், அவனுடைய திருவடிகளை தொழுது தொடர், அவனை தொடர்ந்து கொண்டிரு, அதில் இடைவிடாமல் தொழுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுங்களா? வருங்கால் இரு நிலனும் மால் விசும்பும் காற்றும் நெருங்கு தீ நீர் உருவும் ஆனான் பொருந்தும் சுடராழி ஒன்றுடையான் சூழ்கடலை நாளும் தொடர் ஆழி நெஞ்சே தொழுது தொழுதால் பழுதுண்டே தூநீர் உலகம் முழுதுண்டு மொய்குழலாள் ஆட்சி விழுதுண்ட வாயானை மால்விடகேழ் செற்றானை வானவர்க்கும் சேயானை நெஞ்சே சிறந்து. திருப்பி நெஞ்சமேன்னு கூப்பிடுறாரு. சிறந்துன்னா நன்றாக நீ என்ன பண்ணணும்? தூநீர் உலகம் முழுதுண்டு, இந்த உலகத்தை எல்லாம் உண்டான். அதுக்கு மேலே என்ன பண்ணான்? மொய்குழலாள் ஆட்சி, யசோதை கடைந்து வைத்த ஆட்சியர்கள் கடைந்து வைத்த விழுதுண்ட வெண்ணையை உண்ட வாயானை, உலகத்தை உண்டான் வெண்ணை உண்ட வாயானை மால்விடையேழ் செற்றானை, நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எழுதுகளை அடர்த்தவனை வானவர்க்கும் சேயானை, தேவர்களுக்கும் மேலாக இருக்கின்ற அந்த பெருமானை திறந்து தொழுதால், இந்த பெருமானை தொழுதால் பழுதுண்டே, இதான் அசௌரியமாக வரப்போகிறதா நமக்கு பழுதுண்டே, இது தப்பாக இது செய்யணும் அப்படிங்கிறத அப்படி மாற்றி சொல்கிறார். தொழுதால் பழுதுண்டே, தொழுவது என்ன ஒரு பழுதான காரியமான அர்த்தம். படிக்கலாம். தொழுதால் பழுதுண்டே தூநீர் உலகம் முழுதுண்டு மொய்குழலாளாச்சி விழுதுண்ட வாயானை மால்விடையேழ் செற்றானை வானவர்க்கும் சேயானை நெஞ்சமே சிறந்து சிறந்தயன் சிந்தையும் செங்கண் அறவும் நிறைந்த சீர் நீள்கச்சி உள்ளும் உறைந்ததுவும் வேங்கடமும் வெஃகாவும் வேளுக்கை பாடியுமே தாம் கடவார் தண்டுழாயார். அவர் என்ன பண்ண தா தண்டுழாயார் அப்படின்னா குளிர்ச்சியான துளசி மாலை அணிந்திருக்கிற அந்த பெருமான் இருக்கேனே, அவன் எங்கெங்கெல்லாம் இருப்பான்.
உறைந்ததும் அவன் சேர்ந்திருக்கிற அவன் அவன் வாசம் செய்கின்ற இடம். என் சிந்தையும் என்னோட புத்தியில் இருக்க, என்னோட சிந்தனையில் இருக்க, செங்கண் அறவும் பாம்பனையில் படித்து கொண்டிருக்கிறான். நிறைந்த கட்சி சி நிறைந்த சீர் நீழ்கட்சி உள்ளும் காஞ்சிபுரத்தில் இருக்கான். அதுக்கப்புறம் வேங்கடமும் திருவேங்கடத்தில் இருக்கிறான். வெஃகாவும் திருவெஃகா வேளுக்கை பாடியுமே வேளுக்கை திருவேளுக்கை என்கிற அந்த திவ்ய பாடியுமே தேவி அவன் பாடியுமே அவன் உறைந்திருக்கிறான். எப்படி கடவார் இங்கிருந்து கடவார்னா கடந்து போகாமல் இந்த இடத்தை விட்டு அகலாமல் இங்கெல்லாம் உறைந்ததும் இருக்கிறான். உறைந்தது இந்த இடத்திலெல்லாம் அந்த விட்டு அகலவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சிறந்த என் சிந்தையும் செங்கண் அறவும் நிறைந்த சீர் நீழ்கச்சி உள்ளும் உறைந்ததும் வேங்கடமும் வெஃகாவும் வேளுக்கை பாடியுமே தாம் கடவார் தண்டுழாயார் ஆரே துயர் உழந்தார் துன்புற்றார் ஆண்டையார் காரே மலிந்த கருங்கடலை நேரே கடைந்தானை காரணனை நீரணை மேல் பள்ளி அடைந்தானை நாளும் அடைந்து. வேற ஒன்றும் இல்லை, இந்த பெருமானை அடைந்து சேவித்து அவனிடம் அவன் அவனை கதியாக கொண்டவர்கள் யாரே துன்புற்றார், யாருக்கும் துன்பம் இல்லைன்னு சொல்கிறார். வேறு அர்த்தம் பார்க்கலாம். பெருமானை எப்படிலாம் சொல்கிறார் பாருங்க. காரே மலிந்த கருங்கடலை, அது காரண மேகம் படிந்திருக்கிற பெரிய கடலை, நேரே கடைந்தானை தானே முன்னின்று கடைந்தவனை, காரணனை ஜெகத்காரணமாக இருப்பவனை எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவனை, நீரணை மேல் பள்ளி அடைந்தானை பாற்கடலில் பள்ளி கொண்டவனை, நாளும் அடைந்து அவனை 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 அடைந்து அவனிடம் அவனிடம் அடைக்கலம் பெற்று யாரே துயர் உழந்தார், யார் துயரில் உழன்றார்கள், துன்புற்றார், யார் துன்புற்றார்கள், ஆண்டையார். அப்படி யாராவது பக்கத்தில் இருக்காங்களான்னு அர்த்தம். ஆண்டைன்னா பக்கத்தில் யார் யாராவது பக்கத்தில் இருக்காங்களா அப்படின்னு அர்த்தம். படிக்கலாம். ஆரே துயர் உழந்தார் துன்புற்றார் ஆண்டையார் காரே மலிந்த கருங்கடலை நேரே கடைந்தானை காரணனை நீரணை மேல் பள்ளி அடைந்தானை நாளும் அடைந்து அடைந்தது அரவணை மேல் ஐவர்க்காய் அன்று மிடைந்தது பார் பாரத வெம்போர் உடைந்ததுவும் ஆட்சி பால் மத்துக்கே அம்பனே வாழ்யிற்று பேச்சி பால் உண்டபிரான். வாழ்யிற்று பேச்சி பால் உண்டபிரான். வாழை போன்ற பற்களை உடைய பூதனையுடைய இந்த பாலை உண்ட பிரான் இருக்கானே அவன் அடைந்தது அரவணை மேல். அர்த்தம் வருது, அவர் படுத்துட்டுருக்கிறது பாம்பு படுக்கையில். ஐவர்க்காய் அன்று மிடைந்தது பாரத வெம்போர். பஞ்சபாண்டவர்களுக்காக பாரத போரை கையாண்டான் புரிஞ்சுக்கலாம். மிடைந்தது பாரத வெம்போர் ஆட்சி பால் மத்துக்கே உடைந்ததுவும். இவன் திருடி வெண்ணெய் திருடி உண்டான் என்பதற்காக மத்தை கொண்டு அடிக்க வந்த ஆட்சிக்கு கோசரம் இவன் அழுதான். உடைந்ததும்னா அதான் அழுந்து அழுதான் அவன். அம்மனே வாழ்யிற்று ஆட்சி பால் உண்டபிரான். அர்த்தம் அர்த்தம் நினைக்கிறேன். அடைந்தது அரவணை மேல் ஐவர்க்காய் அன்று மிடைந்தது பாரத வெம்போர் உடைந்ததுவும் ஆட்சி பால் மத்துக்கே அம்பனே வாழ்யிற்று பேச்சிப்பால் உண்ட பிரான். பேச்சிப்பால் உண்ட பெருமானை பேர்ந்து எடுத்து ஆட்சி முலை கொடுத்தாள். அஞ்சாதே வாய்த்த இருளார் திருமேனி இன்ப வளச்செவ்வாய் திருளா மொழியானை சேர்ந்து. இப்படி நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பேச்சு பால் உண்ட பேச்சியிடம் புதனிடம் பால் கொண்டான். அந்த உண்ட வாய்ந்த இருளார் திருமேனி கருமையான திருமேனி உடைய செம்பவள வாய் பழம் போன்ற செவ்வாய் உடையவன். திருளா மொழியானை திருளா தெளிவில்லாத சிறு குழந்தையாக இந்த இருந்த இரு இருந்தவனை பெருமானை பேர்ந்தெடுத்து அவனை அவசர அவசரமாக தூக்கி எடுத்தான். யாரு? யசோதை. அஞ்சாதே பயப்படாமல் ஆட்சி முலை கொடுத்தாள். தன்னுடைய தாய்ப்பாலை கொடுத்தாள் யசோதை பயப்படாமல். இந்த குழந்தை வாய் வச்சு பேச்சு செத்து பூதனை செத்து போயிட்டாங்கிறத கண்டு பயப்படாமல் கண்ணன் மேலே இருக்கிற பிரியத்தினால் தன்னுடைய முளைப்பாலை கொடுத்தாள் யசோதை. அப்படிதான் அர்த்தம். பேச்சு பால் உண்ட பெருமானை பேர்ந்து எடுத்து ஆட்சி முலை கொடுத்தாள். அஞ்சாதே வாய்த்த இருளார் திருமேனி இன்ப வளச்செவ்வாய் திருளா மொழியானைச் சேர்ந்து.
சேர்ந்த திருமால் கடல் குடந்தை வேங்கடம், நேர்ந்த என் சிந்தை நிறை விசும்பு, வாய்ந்த வாய்ந்த மறை பாடகம், வாய்ந்த மறை பாடகம் அடகம் இருக்கு, மாய்ந்த மறை பாடகம் அனந்தன், வண்டுழாய் கண்ணி இறை பாடியாய் இவை. வண்டுழாய் கண்ணி இறை வண்ணி வண்டுழாய் கண்ணின்னு திரு துளசி மாலை அடைந்த அந்த கண்ணின் பெருமாளே சொல்லிட்டார். கண்ணின்னா மாலை அணி, மாலைன்னு அர்த்தம். அந்த மாலை அணிந்த அந்த பெருமானுடைய இறைப்பாடி ராஜதானிகள் அர்த்தம். இறைப்பாடி இறைனா திவ்யதேசம்னு அர்த்தம். இறைப்பாடி ராஜதானிகள், ராஜா இருக்கிற இடம்னு அர்த்தம். அவைகள்லாம் என்னென்ன? சேர்ந்த திருமால் கடல் பார்க்கடல் ஒரு இடம், குடந்தை திருக்குடந்தை, வேங்கடம் திருவேங்கடம், நேர்ந்த என் சிந்தை அர்த்தம் அது, நிறை விசும்பு பரமபதம், அப்புறம் வாய்ந்த வாய்ந்த மறை, மறைன வேதத்தில் பேசப்படுவன், வேதமும் அவனுடைய ராஜதானி தான். பாடகம் திருப்பாடகம், அனந்தன் திருவனந்தாழ்வானுடைய படுக்கை, இவைகள் எல்லாம் தான் அந்த இற அந்தனுக்கு இறைபாடி ஆய இவை. யாருக்கு? தந்துழாய் கண்ணி, தந்துழாய் கண்ணின்னு பெருமாளை சொல்கிறார். படிக்கலாமா? சேர்ந்த திருமால் கடல் குடந்தை வேங்கடம், நேர்ந்த என் சிந்தை நிறை விசும்பு, வாய்ந்த மறை பாடகம் அனந்தன் தந்துழாய் கண்ணி இறைபாடியாய இவை. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.